கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது புதிதான வாழ்க்கை. அப்பொழுது அவள், நான் திரும்பி போவேன், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அப்பொழுது எனக்கு நன்மையாயிருந்தது என்பாள். ஓசியா 2:7. இரண்டு வாலிபர்கள் ஒரு இடத்தில் சூதாடி கொண்டிருந்தார்கள். சூதாடுகிறவர்களுக்கு ரூபாய் 500 அபராதம் என்பது அந்த நாட்டின் சட்டம். காவல்துறையினர் அந்த இரண்டு பேரையும் பிடித்து கைது செய்தனர். இருவரில் ஒருவன் பெரிய பணக்காரன், மற்றொருவன் ஏழை குடியானவனின் மகன். அந்த பணக்காரன் தனது மகனுக்காக ரூபாய் 500 உடனே செலுத்தி அவனை சிறையிலிருந்து மீட்டான். அந்த ஏழையின் மகன் என்ன செய்வான்? 500 கொடுக்க அவனுக்கு சக்தி இல்லை. சிறைச்சாலையிலே இருந்தான். அவனது தாயோ தன் பிள்ளை அங்கிருந்து கஷ்டப்பட்டு இருப்பதை பார்த்தால் அவனை விடுவிக்க எப்படியாவது பணம் சேர்க்க வேண்டும் என்று காலை முதல் மாலை மட்டும் கடும் பாடுபட்டு கல் சுமந்து கூலி வேலை செய்து வந்தாள். ஒரு முறை அவளது கையின் மேல் கல் விழுந்து விரல் சிதைந்து இரத்தம் சிந்த கல் சுமந்து போனாள். அவள் இவ்வாறு போகையில் மகன் சிறைச்சாலையில் இருந்து இந்த கோர காட்சியை பார்த்து கொண்டே இருந்தான். தனது தாயை அழைத்து, அம்மா, உங்கள் கையில் ஏன் காயம், விரலில் ஏன் இரத்தம் என்று கேட்டான். தாயோ, உன்னை விடுவிக்கத்தான் நான் இவ்வாறு காயமடைந்தேன் என்று விவரித்து சொன்னாள். வெகு சீக்கிரத்தில் அந்த தாய் 500 ரூபாயை சேர்த்து அவனது மகனை விடுவித்தாள். பிறகு ஒரு நாள் அந்த பணக்காரரின் மகன் இந்த ஏழை விதவையின் மகனை கண்டு சூதாட கூப்பிட்டான். அவனோ, இது ஒருபோதும் முடியாது, உனக்கு விடுதலை எளிதாக எந்த வருத்தமின்றி கிடைத்தது. நானோ என் தாயின் கடும் முயற்சியினால் அவளது உடம்பில் ஏற்பட்ட காயத்தால் அவள் சிந்திய இரத்தத்தால் இன்று விடுவிக்கப்பட்டிருக்கிறேன். என் தாயை இத்தனை பாடுகளுக்கு உள்ளாக்கின சூதாட்டத்தை நான் இனி எட்டியும் பார்க்க மாட்டேன் என்று அவன் திருந்தினானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நோவாவின் பேழையிலிருந்து புறப்பட்ட புறா தன் உள்ளங்காலில் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பவும் பேழையில் அவனிடத்திற்கே வந்தது. ஆம், கர்த்தரிடமின்றி வேறெங்கும் இளைப்பாறுதலோ நிம்மதியோ ஆறுதலோ சமாதானமோ கிடையாது. இயேசு சொன்ன உவமையிலும் இளைய குமாரன் கதையை குறித்து நாம் பார்க்கிறோம். தந்தை விட்டு வெகு தூரம் போனதால் அவன் எல்லாவற்றையும் இழந்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில் அவன் தனது நண்பர்களால் அனைவராலும் கைவிட்டு விடப்பட்ட சூழ்நிலையில் அவன் மீண்டுமாய் தனது தகப்பனை நோக்கி பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். தந்தை வீட்டில் உள்ள செழிப்பையும் அவன் வாழ்ந்த வாழ்க்கையும் நினைத்து பார்க்கிறான்.
மீண்டும் மனம் திரும்பி தந்தையிடம் செல்கிறதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு புத்தி தெளிகிறது. தந்தையின் கூலியாட்களுக்கு தேவையான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே என புறப்பட்டு, அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய மகன் என்று எண்ணப்பட தகுதியற்றவன் என்று தனது மனம் திரும்பி தந்தையிடம் சரணடைகிறதை பார்க்கிறோம். உடனே அவனது தந்தையும் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு புதிதான ஒரு வாழ்க்கையை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் கர்த்தரிடம் திரும்பும்போது நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். நம் ஒவ்வொருவரையும் இந்த பாவத்திலிருந்து மீட்கத்தான் ஆண்டவர் நமக்காக பாடுபட்டிருக்கிறார். சிலுவையில் நமக்காக தொங்கி தனது இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். ஆகவே நாம் இன்றே மனம் திரும்புவோம். கர்த்தரிடத்தில் திரும்பி புதிதான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, கெட்ட குமாரனை போல நாங்கள் வழி விலகி ஆண்டவரே உம்மை விட்டு வெகு தூரம் சென்றிருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்தில் திரும்பும்போது புதிதான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு கொடுக்க சித்தமாக இருக்கிறீர் இயேசப்பா. இந்த லெந்து நாட்களிலும் இறுதி நாட்களிற்குள் நாங்கள் வந்துவிட்டோம். நாங்கள் எங்களை மனம் திரும்பி உம்மண்டை திரும்பவும் புதிய ஒரு வாழ்க்கையை நாங்கள் பெற்று புதிய வாழ்க்கையை துவங்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.